ஏங்க ஃபோனுக்கு ரீசார்ஜ் பண்ணால் எக்ஸ்ட்ரா காசு பிடிச்சி வச்சிருக்கீங்க. ஆன்லைன் பேமெண்ட்டுக்கு மாறுங்க, காசு ஈஸியாக அனுப்பலாம்னு. இப்போ எதுக்கு எடுத்தாலும் எக்ஸ்ட்ரா காசு பிடிக்கிறீங்களா? ஹலோ ஹலோ ம் பின்ன என்ன, நெட்டு தேர்ந்து போச்சுன்னு ரீசார்ஜ் பண்ணேன்.
ஏன் டியூட், என்ன பிரச்சனை?
பண்ண உடனே எக்ஸ்ட்ரா அஞ்சு ரூபா அமௌண்ட் எடுத்துட்டாங்க.
ஓ,
பகல் கொள்ளையாவெல்லாம் இருக்குது. இனிமேல் ஃபோன்பேல ரீசார்ஜ் பண்ணிக்கிற வேண்டியதான்.
அதில் தான் மொதல் பிடிக்க ஆரம்பிச்சாங்க.
அப்போ ஜிபே இருக்குல்ல, ஜிபே இருக்குல்ல, அதில் ரீசார்ஜ் பண்ணிக்கிறேன்.
அதுலேயும் பிடிக்கிறாங்கல்ல.
இப்படியே போச்சுன்னா இன்னும் கொஞ்ச நாளில் நம்ம பணத்தை அனுப்புறதுக்கு கூட எக்ஸ்ட்ரா காசு பிடிப்பாங்க போல.
சரி சரி, கோவப்படாதீங்க. ஃபோன்பே, பேடிஎம், ஜிபே இதில் எல்லாத்துலேயும் காசு பிடிக்கிறாங்க தான். எந்த ஆப்பில் ரீசார்ஜ் பண்ணால் கம்மியாக காசு பிடிக்கிறாங்க, நீங்கள் எப்படி உஷாராக இருக்கலாம், இதை பற்றிலாம் சொல்கிறேன், தெரிஞ்சுக்கங்க.
டியூ இருங்க, ஒரு பேப்பரும் வேணா கொடுத்துக்கிட்டீங்கன்னா எல்லாத்தையும் நோட் பண்ணிக்கிறேன். அடுத்த தடவை காசு பிடிச்சாங்கன்னா பார்த்துக்கிறேன் நான்.
அதெல்லாம் தேவையில்லை டியூட், பொறுமையாக கேளுங்க, புரியுற மாதிரி சொல்கிறேன். இப்போ நார்மலாக நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு ரீசார்ஜ் பண்ணால் அன்லிமிட்டெட் காலு மூணு ஜிபி முப்பது நாளைக்கு தராங்க. இதுக்கு கன்வீனியன்ஸ் ஃபீஸா ஜிபே ஒரு ரூபா தொண்ணூறு பைசா பிடிக்கிறாங்க, ஃபோன்பே ரெண்டு ரூபா பிடிக்கிறாங்க, பேடிஎம் ஒரு ரூபா ஐம்பது பைசா பிடிக்கிறாங்க. அதே மாதிரி இரநூத்தி ஒன்பது ரூபாய்க்கு ரீசார்ஜ் பண்ணா அன்லிமிட்டெட் காலு ஒரு ஜிபி அப்படின்னு சொல்லி இருபத்தொரு நாளைக்கு தராங்க. அதுல ஜிபே ஒரு ரூபா தொண்ணூறு பைசாவும், ஃபோன்பே மூணு ரூபாயும், பேடிஎம் ஒரு ரூபா பத்து பைசாவும் பிடிக்கிறாங்க. இதே இரநூத்தி முப்பத்தி ஒன்பது ரூபாய்க்கு அன்லிமிட்டெட் காலு ஒரு நாளைக்கு ஒன்றரை ஜிபின்னு இருபத்தெட்டு நாளைக்கு ஜிபே ஒரு ரூபா தொண்ணூறு பைசாவும், ஃபோன்பே மூணு ரூபாயும், பேடிஎம் ஒரு ரூபா பத்து பைசாவும் பிடிக்கிறாங்க. ஐநூத்தி நாற்பத்தொன்பது ரூபாய்க்கு ரெண்டு மாசத்துக்கு அன்லிமிட்டெட் காலு ரெண்டு ஜிபின்னு சொல்லி ஜிபே ஒரு ரூபா தொண்ணூறு பைசாவும், ஃபோன்பே மூணு ரூபாயும், பேடிஎம் ரெண்டு ரூபா தொண்ணூறு பைசாவும் பிடிக்கிறாங்க. இதே மாதிரி ஒரு வருஷத்துக்கான பேக்கு ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபா அன்லிமிட்டெட் பேக்கு ரெண்டு ஜிபின்னு சொல்லி ஜிபே ஒரு ரூபா தொண்ணூறு பைசாவும், ஃபோன்பே மூணு ரூபாயும், பேடிஎம் அஞ்சு ரூபாயும் பிடிக்கிறாங்க. மேலே சொன்னதுல நீங்க எந்த பேக் ரீசார்ஜ் பண்ணீங்க?
நான் அந்த ஒரு வருஷத்துக்கு ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா இருக்குல்ல, அதான் ரீசார்ஜ் பண்ணேன்.
எந்த ஆப்ல பண்ணீங்க?
அதான் பேடிஎம், பேடிஎம்ல தான் பண்ணேன்.
ஆ, நான் மேலே சொன்ன மாதிரி ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு அஞ்சு ரூபா பிளாட்ஃபார்ம் ஃபீஸா பேடிஎம்ல பிடிக்கிறாங்க. அதனால இனிமேட்டுக்கு ரீசார்ஜ் பண்ணும்போது எந்த ஆப்ல எவ்வளோ பிடிக்கிறாங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டு ரீசார்ஜ் பண்ணுங்க.
அதை எப்படி தெரிஞ்சுக்கிறது? அதான் இத்தனோண்டு சின்னதாக கொடுக்குறாங்களே, அது எப்படி எல்லாருக்கும் தெரியும்?
டியூட், இதுதான் ஒரு கம்பெனியோட டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷனாக இருந்தாலும் சரி, இந்த மாதிரி அமௌண்ட் பிடிக்கிறதா இருந்தாலும் சரி, இந்த மாதிரி சின்னதாக தான் காட்டுறாங்க. இப்போ எடுத்துக்காட்டாக பார்த்தீங்கன்னா ஒரு ட்ரெஸ் கடைக்கு ட்ரெஸ் வாங்க போறீங்கன்னு வைங்க, ஐம்பது பர்சன்டேஜ் ஆஃபர் அப்படின்னு சொல்லி கொட்டை எழுத்துல பெருசாக போட்டிருப்பாங்க.
ம் ஆமாம், அந்த ஐம்பது பெர்சன்டேஜ் பெருசாக தெரியும்.
ஆ, ஆனால் உள்ளே போய் ட்ரெஸ் எடுத்துட்டு கேட்டிங்கன்னா பத்து பர்சன்டேஜ் அஞ்சு பர்சன்டேஜ் இந்த மாதிரி தான் டிஸ்கவுண்ட் தர சொல்லுவாங்க. நாங்கள் வெளியவும் அப் டு ஐம்பது அப்படின்னு சொல்லி தான் போட்டிருக்கோம்னு சொல்லுவாங்க. அந்த அப் டு பார்த்தீங்கன்னா ரொம்ப குட்டியாக தான் போட்டிருப்பாங்க.
அதை நம்ம ஆமாம் ஐம்பது பெர்சன்டேஜ் அப் டூன்னு போட்டிருக்கும்.
ஆ,
அப் டூங்கிறது சின்னதாக இருக்கும். அதை நம்பி உள்ளே போனோம்னா அஞ்சு பர்சன்டேஜ் பத்து பர்சன்டேஜ் தான் கொடுப்பாங்க. இப்படித்தான் ஆசை காட்டி உள்ளே வர வச்சு ஏமாத்துறாங்களா?
அந்த மாதிரி தான் இந்த மாதிரி கன்வீனியன்ஸ் ஃபீஸுக்கும் குட்டியாக தெரிய வச்சு உங்கள் கண்ணுக்கே தெரியாத மாதிரி தெரிய வச்சு ஃபீஸ் பிடிக்கிறாங்க.
நம்மக்கிட்ட எக்ஸ்ட்ரா காசு பிடிக்கிறத பெருசாக காட்டணும், ஆனால் அதை சிறுசாக போட்டிருக்காங்க. இப்படி எத்தனை பேர்கிட்ட பகல் கொள்ள அடிக்கிறாங்களோ, நான் ஏமாந்த மாதிரி எத்தனை பேர் ஏமாந்தாங்களோ. ஆமாம், நீங்கள் உங்கள் கடையில் ரீசார்ஜ் பண்ணுறீங்க, நீங்கள் ரீசார்ஜ் பண்ணுறதுல எதில் பண்ணுறீங்க? உங்களுக்கு எக்ஸ்ட்ரா காசு பிடிக்கிறாங்களா?
நான் டைரெக்டாக போய் யூபிஐ ஆப்பில் பண்ணால் தானே.
ம்
ஏர்டெல், ஜியோ இந்த ஆப்பில் போய் பண்ணோம்னா பிடிக்க மாட்டாங்களா?
என்னதான் அந்த ஆப்லேயே போய் பண்ணாலும் நீங்கள் ஜிபே, ஃபோன்பே, பேடிஎம் வழியாக தான் அமௌண்ட் பே பண்ணுவீங்க.
ம் அப்பயும் பிடிக்க மாட்டாங்க டியூட்.
அப்போ மட்டும் பிடிக்க மாட்டாங்களா?
இந்த மாதிரி ஜிபேல தனியாக போய் பண்ணாதான் பிடிக்கிறாங்க. இதே ஏர்டெல் ஆப்லேயோ ஜியோ ஆப்லேயோ அந்த ஆப்குள்ளே போய் நீங்கள் யூபிஐல சென்ட் பண்ணாலும் பிடிக்கிறது இல்லை.
ஓ, அப்போ இந்த ஜிபே, ஃபோன்பே, பேடிஎம்மில் போய் டேரெக்டாக ரீசார்ஜ் பண்ணால் காசு பிடிப்பாங்க. அதுவே இந்த ஏர்டெல், வோடஃபோன், ஜியோவில் போய் ரீசார்ஜ் பண்ணால் காசு பிடிக்க மாட்டாங்க. இத்தனை நாள் இது தெரியாமல் போச்சே. சரி டியூட், இப்போ எனக்கு இந்த டிவி பில்லு, இபி பில்லாம் கட்ட வேண்டியது இருக்குது.
ம்
இப்போ அதுக்கு காசு பிடிப்பாங்களா?
நான் செக் பண்ணி பார்த்த வரைக்கும் டிவி ரீசார்ஜ்க்கு ஃபோன்பேல மூணு ரூபா வரைக்குமோ, அதே மாதிரி இபி பில்லுக்கு பேடிஎம்ல அஞ்சு ரூபா வரைக்கும் பிடிக்கிறதா கேள்விப்பட்டிருக்கேன்.
ஓ
மற்ற ஆப்லேயும் இந்த மாதிரி பிடிக்கிறாங்களான்னு நம்ம ஃப்ரெண்ட்ஸ் தான் கமெண்ட் பண்ணணும்.
ஓ அவங்க எப்படியும் கமெண்ட் பண்ணுவாங்க, நானும் பார்த்துட்டு வந்து சொல்கிறேன்.
ரைட்.
வரேன் டியூட்.
நாம உழைச்சா பணக்காரன் ஆக முடியாது, மற்றவங்க உழைப்பை எடுத்துக்கிட்டாதான் பணக்காரன் ஆக முடியும்னு. அதுக்கப்புறம் என்ன எவனாலையும் தடுக்க முடியல. பணம் இருந்தா என்ன வேணா பண்ணலாம்னா.